வணங்க வேண்டும்? ஆசான் அகத்தியசையோ, நந்தீசனையோ, திருமூல தேவனையோ, காலாங்கிநாதையோ, போகதேவரையோ, புலிப்பாணி சித்தரையோ, சட்டமுனியோ, யார் எந்த மகானை வணங்கினாலும் சரி அருள் செய்வார்கள். ஒரு மகானை கூப்பிட்டால் 9 கோடி பேர் வருவார்கள். திருமூல தேவனாக இருந்தாலும் சரி அவர் சொல்வார், என்னவே நீலைக்கு எனக்கு முன்னே எதிரேறி முன் ஒரு ஆளத்தாளை சொன்ன பேர் அன்று அறிந்து அழைத்துவார். சூட்சமதே உனக்காக சொன்னோம்ப்பா. இன்ன பேர் இன்ன குறி என்ன வேண்டாம், ஏகமாய் இருந்திருப்போம் போன முன்னார். யாரை அழைத்தாலும் இப்போ ராமலிங்க சாமினா 9 கோடி பேரும் பார்ப்பார்கள். திருமலை தேவா என்றால் 9 கோடி பேர் பார்ப்பார்கள். நந்தீசா என்றாலும் 9 கோடி பேர் பார்ப்பார்கள். ஏன்னா அந்த வர்க்கமே தனி வர்க்கம். அது அத்தனை பேரும் ஜென்மத்தை கடைத்தி விட்டு கொண்டவர்கள். யார் நாமத்தை சொன்னாலும் சரி, கருவூர் தேவா என்றாலும் சரி, கல்லூரி சித்தர் என்றாலும் சரி, காகபூஜர் என்று சொன்னாலும் சரி, காசிப மகரிஷி என்றாலும் சரி, அல்லது கௌசிக மகரிஷி என்றாலும் சரி, யார் நாமத்தை சொன்னாலும் அத்தனை பேர் தெரியுது. ஆனால் மற்ற சிறு தெய்வங்களை வணங்கினால் தெரியாது. ஒரு நாமத்தை சொன்னால் 9 கோடி ஞானிகளும் யார் அவர், என்ன நோக்கம், எந்த நோக்கத்துக்காக அவனுக்கு அவர் அழைக்கிறார் என்று தெரிய வரும். ஆக ஞானி வணங்குகின்றவன் தான் ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்வான். அவர்கள் ஜென்மத்தை கடைத்தி விட்டு கொண்டு கொண்டவர்கள். அவர்கள் எப்படி ஜென்மத்தை கடைத்தி விட்டுக் கொண்டார்கள்? தன்னை வஞ்சிக்கக்கூடிய கொனைக்கேடுகளை நீக்கினார்கள். கொனைக்கேடுகள் எப்படி வரும்? கடவுள் படைக்கும் போதே தூள சூட்சமாக படைக்கிறான். அவ காமதேகம், தூள தேகம், சூட்சம தேகம். ஞான தேகம் உள்ளே இருக்குது, மேலே காமதேகம் இருக்குது. காமதேகத்துக்குள் ஞான தேகம் இருக்குது. ரெண்டும் சேர்த்து படைப்பதனால் குணக்கேடு வரத்தான் செய்யும். அவர் என்ன செய்கிறார்கள்? தவ முயற்சியால் காமதேகத்தை நீக்கி விடுகிறார்கள். காமதேகம் நீங்கினால், அப்போ இருட்டு நீங்கினால் இங்கே ஒளி இருப்பது போல், கடலை ஓடுத்து தோலை உரித்தால் இங்கே பருப்பு இருப்பது போல், உமி நீக்கினால் அரிசி இருப்பது போல், தீபம் ஏற்றினால் எது இருள் நீங்குவது போல். அவர் என்ன செய்கிறார்கள்? காமதேகத்தை நீக்கி விடுகிறார்கள்.